Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ரொம்ப திமிரா ஆடம்பர செலவு செய்கிறாரு. நம்மக்கிட்ட தான் கார்டெல்லாம் இருக்குதே, அதன் மூலமாக நம்ம என்ன பொருள் வேணாலும் வாங்கலாம், அப்புறமா மெதுவாக பணத்தை கட்டிக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே ரோஹிணிக்கு விதவிதமான கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்த ரோஹிணி, இங்கே மனோஜ் என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு, அதனால தான் எனக்குன்னு அன்னைக்கு முத்து மீனா முன்னாடி தாலி செயினெல்லாம் வாங்கிட்டு வந்து ரொம்ப பெருமைப்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் என் மேலே ரொம்பவே பிரியம் வச்சிருக்காரு, அதனால தான் நான் கேட்காமையே எனக்கு பட்டு புடவை வாங்குறதுன்னு எனக்கு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ரோஹிணி. இது எல்லாத்தையுமே பார்த்த விஜயா, டே மனோஜ் பரவாயில்லடா, கடையில் அப்போ நல்ல வியாபாரம் நடக்குது போலயே. ஆமாம், உன் பொண்டாட்டி ரோஹிணிக்கு மட்டும் எல்லாத்தையுமே இவ்வளோ ஆடம்பரமாக பார்த்து பார்த்து வாங்கி கொடுக்குறியே, ஏன்டா உனக்காக ரோஹிணி கிட்ட சொல்லி கடையெல்லாம் வச்சு கொடுக்க சொன்னது நான் தானே, நான் மட்டும் அப்படி உனக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னா இந்த கடையெல்லாம் கிடச்சிருக்குமா, இல்லை இந்த கடையோட தான் ஓனர் ஆயிருப்பியா நீ, அம்மாவை மட்டும் கவனிக்கவே மாட்டேங்கிறியடா மனோஜ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே மனோஜ் விஜயா கிட்ட, அம்மா நாங்கள் ஏற்கனவே கோவா போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம்மா, அதுக்காக தான் பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வரேன். அங்கே போகிறதுக்காக எங்களுக்கு நிறையா திங்ஸ் எல்லாம் தேவைப்படுதா, அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி எனக்காகவே பார்லரில் நிறைய நேரம் வேலை பார்த்துட்ருக்கா, அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணுமே இருந்தாம்மா இப்படி பட்டு புடவையெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், அவளுக்கு தங்க வளையல்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால தாம்மா வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ல, அம்மா உனக்கு நிஜமாவே கடையில் நிறைய லாபம் கிடைக்குதாடா, அதனால தான் இப்படி வீட்டுக்கும் இங்கே ரோஹிணிக்கும் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறியான்னு கேட்க, வேற என்ன, என்னை பற்றி நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன், அதனால தான் கடையில் நல்லா சம்பாதிக்கிறேம்மா, என்னை பற்றிலாம் இனி கவலையே படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துக்காங்கம்மா, இதே மாதிரி இன்னொரு பெரிய கடையை ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் நான் எப்படி சம்பாதிக்க போகிறேன்னு பாருங்களேன், இப்போ லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன் நான், அப்புறம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க போகிறேன், உங்களுக்குன்னு ஒரு பெரிய வீடை கட்டி தர போகிறோமா அப்படின்னு ரொம்பவே பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்து விஜயாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, ரோஹிணியும் நானும் நினச்ச மாதிரியே வர வர மனோஜ் முன்னேறிக்கிட்டே போகிறான், அவன் நினச்ச மாதிரி அவன் இன்னொரு பெரிய கடைக்கு ஓனரானது மட்டும் இல்லாமல் என்னையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு எனக்குன்னு ஒரு பெரிய பங்களா மாதிரி ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டானா அதுவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே விஜயா மனோஜால ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுனால அங்கே வீட்டுக்கு வந்த முத்து மீனா கிட்ட, பாத்தியாடா ம மனோஜை, உன்னை மாதிரி அவன் ஒன்றும் படிக்காமல் வெறும் கார் டிரைவராக இல்லை, அவன் கை நிறைய சம்பாதிக்கிறான், ரோஹிணிக்கு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான்னு பாத்தியா, பதினெட்டாயிரம் ரூபாயில பட்டு புடவையும் அவள் கைக்கு தங்க வளையலும் வாங்கிட்டு வந்திருக்கான். இந்த மீனாவும் ஏதோ சொன்னா, நீ சம்பாதிச்சு வாங்கி கொடுக்குற நகையை தான் நான் போட்டுப்பேன், அது மட்டும் இல்லாமல் சம்பாதிச்சு மாடியில் வீடெல்லாம் கெட்ட போகிறோன்னுட்டு, ஆனால் எதுவும் நடந்த மாதிரியே இல்லையே, மனோஜ் சொல்லாமல் எல்லாத்தையும் செய்கிறான், நீங்கள் எப்போ பார்த்தாலும் சவால் விடுற மாதிரி பேசுகிறீங்களே தவிர்த்து செயலில் ஒன்றுமே காணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்த மீனாவையும் முத்துவையும் நிற்க வச்சு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க விஜயா. அதுக்கு மீனாவும், அத்தை நாங்கள் இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழணும்னு நினைப்போம், பறக்கிறதுக்கு ஆசைப்படவே மாட்டோம் அத்தை. அதனால் எங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம். நீங்கள் நினைக்கிற மாதிரியே எங்களால் பெரிய வீடு கட்ட முடியலனாலும் கண்டிப்பாக மாடியில் சின்னதாக எங்களுக்காக பிடிச்ச மாதிரி ஒரு ரூமை கட்ட தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீண் செலவு செய்கிறது எங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. இப்போ எங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சோ இல்லை ஏற்கனவே ரோஹிணியும் மனோஜும் எங்களுக்கு தர வேண்டிய அந்த ரெண்டு லட்ச ரூபா நகைக்காக கொடுத்தாங்களே அதை வச்சு கூட நாங்கள் நகை வாங்கியிருக்கலாம். ஆனால் அந்த பணத்தை வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு இன்னொரு கார் வாங்கி அதன் மூலமாக நாங்கள் வருமானத்தை பார்த்துட்ருக்கோம். அப்படி சிறுக சிறுக சேர்த்து வச்சு எங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கிற திறமை எங்களுக்கு இருக்குது. உங்கள் பையன் மனோஜ் மாதிரி ஆடம்பர செலவெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறமா பின்னாடி பணமே இல்லைன்னு அழுதுட்டு நிற்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சாலும் நாங்கள் கடன் வாங்காமல் நல்லா திருப்தியாக இப்போ இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது. அதனால் அவங்க கூட எங்களெல்லாம் ஒப்பிட்டு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. பாத்தியாடா மனோஜ், இந்த மீனாவுக்கு எவ்வளோ திமிருன்னுட்டு நான் பேசுறதுக்கு எதிர்த்து பேசணுமா, அதுவும் அந்த முத்து முன்னாடி இவ இப்படி பேசி என் வாய் அடைக்கணுமா, அதனால தான் பொறாமையில் இவ பேசிட்டு போறா. நீ எப்பயுமே என் பையன் நல்லா தாண்டா இருப்ப, நீயும் ரோஹிணியும் இந்த வீட்டில் நல்லா அதிகமாக சம்பாதிச்சு என்னையும் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னு வையேன், அதை விட சந்தோஷம் வேற எனக்கு எதுவுமே இல்லைடா அப்படின்னு சொல்லி இங்கே மனோஜ் அதிகமாக சம்பாதிக்கிறாரு, இங்கே கடையில் நல்லா வியாபாரம் நடக்குது போல அப்படின்னு மனோஜை நம்பி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க விஜயா. இங்கே மனோஜும் அந்த கிடைச்ச கார்டு மூலமாக தான் இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லாமல் தனக்கு கிடைச்ச லாபத்தில் தான் ரோஹிணிக்கு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்கேன்ட்டு ரோஹிணி கிட்ட கூட போய் தான் சொல்கிறாங்க. ஏன்னா ரோஹிணி மனோஜ் கிட்ட கேட்குறாங்க, என்ன மனோஜ் இதெல்லாம், நானும் கடைக்கு வரேன், இங்கே நம்ம கடையில் நிறைய பொருள் இருக்குது, ஆனால் கஸ்டமர்ஸ் வரவு அவ்வளோ இல்லையே, அவ்வளோ லாபமும் இப்போ கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்படி ஒரே நாளையில் எனக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை, அஞ்சு பவுனில் தங்க வளையல்னு இப்படியெல்லாம் எதுக்காக வாங்கிட்டு வந்த, உண்மையாகவே நீ சம்பாதிச்ச பணத்தில் இருந்தால் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்க, என்ன ரோஹிணி அம்மா மாதிரியே நீயும் சந்தேகப்பட்டு கேட்குற, என் உழைப்பு மேலேயும் என்னுடைய படிப்பு மேலேயும் உனக்கு நம்பிக்கை இல்லையா, நான் எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு உனக்கு தெரியாதா என்ன, அப்புறம் என்ன அந்த கார்டை வச்சு தான் நான் வாங்கினேன்னு நினைக்கிறியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஹிணி, நாம் வெளியூருக்கெல்லாம் போகணுமா, அது மட்டும் இல்லாமல் உனக்கும் தங்கத்தெல்லாம் வாங்கி போட்டு அழகு பார்க்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. நான் இப்போ கடைக்கு ஓனரானது மட்டும் இல்லாமல் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு காரணமே நீ தானே ரோஹிணி, அதனால தான் உனக்கு இதெல்லாம் செய்யணும், அந்த முத்து மீனா முன்னாடி நீயும் நானும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சேன், உனக்கு பிடிச்சிருக்கல அப்படின்னு கேட்க, அதுக்கு ரோஹிணியும் அது எப்படி நீங்கள் வாங்கி கொடுத்து எனக்கு பிடிக்காம இருக்குமா, ரொம்ப பிடிச்சிருக்கு மனோஜ், அப்போ கடையில் நல்ல லாபம், நிறைய பேர் வந்து பொருள் வாங்குறாங்கன்னு அர்த்தம் அதானே, இப்படியே தினமும் லாபம் கிடச்சிதுன்னு வையேன், நம்ம சீக்கிரமாகவே நம்ம ரெண்டு பேருக்குன்னு தனியாக ஒரு வீடை வாங்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியாக தனியாகவே போயிடலாம். இப்படி இந்த முத்து மீனாக்கு இடையில நின்று அவங்க பண்ணுற ஒவ்வொரு பிரச்சனையிலையும் நம்ம இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி இப்படி சொன்னதுக்கு உடனே மனோஜும் நீ நினைக்கிற மாதிரியே தான் நானும் நினச்சிட்ருக்கேன், சீக்கிரமாகவே நமக்குன்னு ஒரு பெரிய வீடு வாங்கி நம்ம அங்கே போயிடணும், இந்த முத்து மீனா கிட்ட இனி நம்ம வழிக்கு அவங்க வராதபடி இருக்கணும்னா அவங்களால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நாம் தனி கொடுத்தனம் போகிறதுக்கு முன்னாடி நமக்குன்னு ஒரு பெரிய வீடு வாங்கிடணும், அப்படின்னு மனோஜ் பெரிய பெரிய கனவெல்லாம் கண்டுட்டு இருக்காரு. இப்படி என் வீட்டில் உள்ள எல்லாரும் அவங்கவுங்க வேலையே பார்த்துட்ருக்காங்க. ஆனால் மீனா என்றைக்குமே அதிகமாக ஆசைப்படணும், இல்லை அதிகமாக நம்மளுக்கு பணம் கிடைக்கணும்னு ஒரு நாளும் யோசிக்காமல் நமக்கு கிடைக்கிற பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாம் நினச்ச மாதிரியே எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தன்னுடைய வேலையை ரொம்பவே நேர்த்தியாக செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கிடையில் மனோஜ் தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்காரு கடையில். மனோஜை தேடி நிறைய பேர் அங்கே வராங்க. ஒவ்வொருத்தரும் ஆமாம் இந்த கடையோட ஓனர் எங்கே இருக்காரு அப்படின்னு வேலை பார்க்குற ஸ்டாஃப் கிட்டே கேட்க, அவங்களும் ஓனரா உள்ள கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்ருக்காரு, உள்ளே போங்க அங்கே இருக்காரே அப்படின்னு சொல்ல, அங்கே வந்தவங்களும் ஏன் தம்பி நீங்கள் இந்த கடைக்காக கடையை ஆரம்பிக்கும் போதே எங்ககிட்ட கொஞ்சம் பணத்தை கடனாக வாங்கியிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா? முதல்ல ரெண்டு மூணு மாதம் என்னவோ பணத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்க, அதுக்கப்புறமா ஆளையே காணுமே, எங்கள் பணத்தெல்லாம் கொடுக்காம ஏமாத்திடலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, அப்போ தான் இங்கே மனோஜுக்கு ஞாபகம் வருது, ஏற்கனவே கடன் வாங்கினவங்கள இவங்களை பற்றி நான் யோசிக்கவே இல்லையே, இதில் வேற கடைக்காக நிறைய பொருளை வேற எடுத்திருக்கேன், டீலருக்கு வேற பணம் கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுக்க தான் பணத்தை வச்சுருக்கேன், இவங்க கிட்ட கடன் வாங்கின ஞாபகமே இல்லாததால் இவங்களை பற்றி நான் ரோஹிணிக்கிட்டையும் எதுவுமே சொல்லலையே, இருந்த பணத்துலையும் நான் வந்து ரோஹிணிக்கு அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டேன், அந்த கார்டு வேற இருக்குதா, அதனால எப்போ பார்த்தாலும் அதை தேவையில்லாத செலவெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்ததால் இப்போ என்கிட்ட கொஞ்சம் கூட பணமே இல்லையே, என்ன பண்ணேன்னு தெரியல, இவங்க வேற கடைக்கே வந்துட்டாங்க, இப்படி கடையில் வந்து பிரச்சனை பண்ணாங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்ஸ் அப்படியே கடைக்குள்ளே வராமல் போயிடுவாங்களே, என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். உடனே அங்கே வந்தவங்க கிட்ட, சார் இன்னும் ஒரு வாரம் டைம் தரீங்களா, நான் எப்படியாவது பணத்தை கொடுத்துட்றேன் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பணத்தை கொடுக்கலாம் மறக்கல மறக்கல நானே தேடி வந்து பணத்தை கொடுக்கலாமே நினச்சேன், பார்த்தீங்கல்ல நான் எவ்வளோ பெரிய கடையோட ஓனராக இருக்கேன்னு, நான் எப்படி சார் உங்களை ஏமாற்ற முடியும், நான் உங்களை ஏமாத்தலாம்னு நினச்சா மட்டும் என்ன என்னை விடவா போறீங்க, எப்படியும் இந்த கடையில் தான் இருப்பேன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை உண்டுலன்னு செஞ்சிட மாட்டீங்களா, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் சார், நீங்கள் கவலைப்படாமல் போங்க, பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு நானே உங்கள் இடத்துல வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்தவங்களும் தம்பி நீ ரொம்ப நம்பிக்கையாக பேசுறதுனால நம்பி இப்போ கிளம்புறோம், அது மட்டும் இல்லாமல் எங்களை ஏமாத்தலான்னு ஏதாவது செஞ்சேன்னு வை, உன்னை மட்டும் இல்லை உன் வீட்டில் உள்ள யாரையும் சும்மா விடவே மாட்டோம் தம்பி, இப்படி ரொம்ப பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்டோம், எங்களை பற்றி அங்கே அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்க, அப்புறம் நீங்கள் தானாக வந்து பணத்தை கொடுப்பீங்கன்னு சொல்ல, உடனே எங்கள் மனோஜும் சார் சாரி சார், நான் பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னா நினைக்கவே இல்லை, பணம் இல்லை சார், பணம் வந்த உடனே கொடுத்துட்றேன், இப்போ இங்கேருந்து கிளம்புங்க சார் அப்படின்னு சொல்லி சமாளித்து அந்த ஆளுங்க எல்லாரையுமே அங்கேருந்து அனுப்பிடுறாரு மனோஜ். வீட்டுக்கு வந்த மனோஜ் பணத்துக்கு என்ன செய்யனே தெரியாம மெதுவாக ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்றாரு. ரோஹிணி, உன்கிட்ட சொல்லாம ஒரு விஷயத்த செஞ்சுட்டேன், ஆனால் நீ மட்டும்தான் ரோஹிணி எனக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு இங்கே ரோஹிணியும் என்ன மனோஜ் நீ கடையில் நல்ல லாபம் பார்க்குற, அதிகமாக சம்பாதிக்கிற, அப்படி இருக்கும்போது எதை பற்றி நீ இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னவும், இல்லை ரோஹிணி உனக்கு தெரியாமல் நான் நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கிட்டேன், இந்த கடையை ஆரம்பிக்கிறதுக்காகவும் இந்த பொருளை கொஞ்சம் வாங்குறதுக்காகவும் உன்கிட்ட மறுபடியும் மறுபடியும் பணத்தை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இங்கே ஜீவாவோட பணத்துலையும் கொஞ்சம் தானே இருக்குது, அதனால தான் நான் வெளியில் கடன் வாங்கிட்டேன். ஆனால் இப்போ அந்த கடன் கொடுத்தவங்க எல்லாருமே கடைக்கு என்னை தேடி வந்துட்டாங்க, எனக்கு அவ்வளோ பணம் இல்லை ரோஹிணி கொடுக்கறதுக்கு, உன்னால் உதவி செய்ய முடியுமா? உன் பார்லர்லேருந்து உனக்கு பணம் இருந்தால் கொஞ்சம் தரியா? அப்புறமா நான் லாபம் பார்த்ததுக்கு அப்புறமா இந்த கடையிலேருந்து லாபம் கிடைச்ச உடனே அந்த பணத்தை திருப்பி தந்துடுறேன்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மனோஜ் சொல்கிறீங்க? ஏதோ நிறைய லாபம் கிடைக்குது, கடையில் நல்லா வியாபாரம் நடக்குது, நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, முன்ன மாதிரிலாம் இல்லை, இப்போ நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு சொல்லி எனக்கு நகையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்களே, அப்போ அந்த பணம்லாம் எப்படி உங்களுக்கு கிடச்சிது? அந்த பணத்துக்கு எனக்கு இப்படி நகை புடவைன்னு வாங்கிட்டு வந்ததுக்கு பதிலாக உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் கடனை கொடுக்கணுமோ கடனை கொடுத்துருக்கலாம்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி எல்லார் முன்னாடியும் ரொம்ப பில்டப் பண்ணி இப்படி நான் தான் நிறைய சம்பாதிக்கிறேன்னு காட்டுறதுக்காக ஏன் இப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி கேட்குறாங்க, இப்போவாத உண்மையை சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி அவ்வளோ பணம் கிடச்சிது? உங்களுக்கு கடன் கொடுத்தவங்களுக்கே கடனை திருப்பி தர முடியாத நிலமையில இருக்கும்போது ஏதோ ஒரு நாள் ஒரு லாபம் வந்துருச்சுன்னா அதை பற்றி பெருசாக பேசுகிறீங்க. ஆனால் தினமும் கடையில் வியாபாரமே இல்லாமல் இருந்துக்கிட்டு ஏதோ நிறைய சம்பாதிச்ச மாதிரி வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியுமே எதுக்காக இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்புறம் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? இந்த மனோஜ் நிறைய சம்பாதிக்கிறான், ஆனால் வீட்டு செலவுக்குன்னு எதுவுமே தரமாட்டேங்கிறான்னு உங்களை ரொம்ப ஒரு மாதிரி பேச மாட்டாங்க. எதுக்காக மனோஜ் இப்படி கடன் வாங்கணும், எதுக்காக இப்படி ஆடம்பர செலவு செய்யணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி இங்கே மனோஜ் பணம் கேட்டதால ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜோ, இப்போ நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறதா இல்லை அழுது பணத்தை வாங்குறதான்னு ஒன்றுமே புரியல. இன்னும் ரெண்டு நாளையில் அவங்களுக்கு நான் கே கொடுக்க வேண்டிய பணத்தை மட்டும் தரலன்னு வையி, வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிடுவாங்க ரோஹிணி, கடைக்கு போகவே ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியல, நீ தான் உதவி செய்யணும். இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னேன்னு வையேன், இதுக்காக தான் நீ ரொம்பவே எல்லார் முன்னாடியும் அதிகமாக சம்பாதிக்கிற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தியாடா அப்படின்னு கேட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த முத்துவும் மீனாவும் ரொம்பவே ஏளனமாக பேசுவாங்க. ஏற்கனவே தெரியும் அப்பாவோட பணத்தை வேற நான் கொண்டுட்டு போயிட்டேன், அப்பாவோட பணத்தை நான் வீணாக வீண் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் என்னை எப்படிலாம் பேசுகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்கன்னுட்டு. நான் இப்படி கடையில் நல்லா சம்பாதிக்கல, நிறைய கடன் வாங்கி வச்சுருக்கேன்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், மறுபடியும் என்னை ரொம்ப அவமானப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. நீ தான் ரோஹிணி எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ரோஹிணி கிட்ட பணத்தை கேட்குறாரு மனோஜ். அதுக்கு ரோஹிணியும், என் கிட்ட இருந்த பணத்துலையும் பார்லருக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டேன், திடீர்னு இப்படி வந்து பணத்தை கேட்டால் நான் எப்படி தர முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ஏற்கனவே இங்கே கிறிஷுக்கு வேற புது ஸ்கூலில் அட்மிஷன் போடுறதுக்கு பணத்தை சேர்த்து வச்சுருக்கேன், அந்த பணத்தை மனோஜ் கிட்ட கொடுத்தா என் பையனை எப்படி ஸ்கூலில் சேர்க்க முடியும்? அம்மாவுக்குன்னு தனியாக வாடகை வீடெல்லாம் பார்த்து அட்வான்ஸ் கொடுக்கணும், எனக்கு எவ்வளோ செலவு இருக்குது, இது தெரியாமல் இந்த மனோஜ் இப்படிலாம் செய்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு மனோஜை நல்லா வெளுத்து வாங்குறாங்க, ரொம்பவே திட்டுறாங்க. இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தானே ஆடம்பர செலவெல்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்க, நீங்கள் தானே என்கிட்ட கேட்காம கடன் வாங்கினீங்க, அப்போ இந்த கடனெல்லாம் நீங்கள் தான் அடைக்கணும், அதுக்காக பணத்தெல்லாம் கேட்டு இப்படி வந்து நீங்கள் அழுதாலோ இல்லை என்கிட்ட மன்னிப்பு கேட்டு பணத்தை வாங்கிடலாம் நினச்சாலோ எந்த பணமும் என்கிட்ட இல்லவே இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. மாதம் மாதம் இங்கே மாமாவுக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும், உங்கள் அம்மாவுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம்னு அப்பப்போ கேட்குறப்பெல்லாம் பணம் கொடுக்கணும். எங்கே போகிறதுங்க பணத்துக்கு? ஒரு நாளாவது இல்லை ஒரு மாதமாவது நல்லா சம்பாதிச்சு வீட்டோட செலவுக்குன்னு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்களா? உங்களுக்கு வீட்டை பற்றியும் அக்கறை இல்லை, என்னை பற்றியும் அக்கறையே இல்லை. நீங்கள் வாங்கிட்டு வந்த அந்த புடவையும் எனக்கு வேண்டாம், நகையும் வேண்டாம், இதை வித்தாவது அங்கே கடன் கொடுக்க வேண்டிய எல்லாருக்குமே பணத்தை திருப்பி கொடுங்க, ஆனால் என்கிட்ட பணத்தை மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்ல என்ன ரோஹிணி, உனக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன், இப்போ நகையை திருப்பி கொடுக்குறியே, என்ன அம்மா என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. எப்படியாவது வெளியில் கடனை வாங்கி இங்கே கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம், ஃப்ரெண்டுக்கிட்டையாவது கடனை வாங்கலாம் அப்படி இப்படின்னு யோசிக்கிறாரு மனோஜ். ஆனால் அவரால் கொடுக்க வேண்டிய பணத்தை பெரட்டவும் முடியல, யார்கிட்டையும் கேட்டு இங்கே மனோஜை நம்பி யாரும் பணம் கொடுக்க தயாராகவும் இல்லை. இங்கே மனோஜ் என்ன செய்யறதுன்னே தெரியாமல் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. மனோஜுக்கு கடன் கொடுத்த எல்லாருமே ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மனோஜும் ஃபோனில் நம்ம என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு. உடனே கடன் கொடுத்த எல்லாருமே மனோஜை தேடி வீட்டுக்கே வந்துடுறாங்க. இங்கே அண்ணாமலை வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்க, உடனே இங்கே மனோஜோட வீடு எங்கே சார் இருக்குன்னு கேட்க, மனோஜ் என்னோட பையன்தான், ஆமாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான், உங்கள் பையன்தான் அந்த மனோஜா, பெரிய கடையோட ஓனருன்னு தான் பேர், எங்ககிட்டலாம் கடனை வாங்கிட்டு ஏமாத்தா பார்க்குறான் சார், உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரியுமா தெரியாதா, அவன் வீட்டில் இருந்தால் முதல்ல கீழே அனுப்புங்க, என்ன ஏதுன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே அண்ணாமலையும், சார் வெளியில் நின்று சத்தம் போடாதீங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எங்களை பற்றி தப்பாக நினைப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் உள்ளே வாங்க சார், என் பையனும் வீட்டுக்குள்ளே தான் இருக்கான், கடைக்கு தான் கிளம்பிட்டு இருக்கான், நீங்கள் வந்தீங்கன்னா என்ன ஏதுன்னு அவன்கிட்ட விசாரிச்சு நானே பணத்தை வாங்கி கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மூ மனோஜுக்கு கடன் கொடுத்த எல்லாரையுமே அங்கே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. மனோஜ் கடைக்கு கிளம்பலான்னு சொல்லி வெளியில வரும்போது அண்ணாமலை கூட கடன் கொடுத்த எல்லாருமே வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு மனோஜ். ரோஹிணி மனோஜ் கிட்ட, ஆமா இவங்கெல்லாம் யாரு, எதுக்காக அண்ணாமலை அங்கிள் இவங்களெல்லாம் வீடு கூட்டிட்டு வராங்கன்னு கேட்க, இவங்க கிட்ட தான் ரோஹிணி நான் கடன் வாங்கியிருக்கேன், நான் தான் பணத்தை திருப்பி கொடுக்கணும்னு சொன்னேனே, ரெண்டு நாள் ஆச்சு, அதான் வீட்டுக்கே தேடி வந்துட்டாங்க, எப்படியும் இன்னைக்கு கண்டிப்பாக கடைக்கு வருவாங்கன்னு நினச்சேன், ஆனால் இப்படி காலங்காத்தால வந்து நிற்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்ல, இங்கே ஒன்றுமே புரியாமல் ரோஹிணியும் மனோஜும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, என்னடா மனோஜ் கடையில் நல்லா வியாபாரம் நடக்குதுன்னு ரோஹிணிக்கு தங்க வளையல் வாங்கி கொடுத்துருக்க, பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்க, கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி தான் அந்த தாலி செயினெல்லாம் வாங்கி கொடுத்த, ஆனால் கடன் கொடுத்த யாருக்கும் கடனை திருப்பி கொடுக்கணும்னு உனக்கு தெரியாதா, பாரு வீடு தேடி வந்திருக்காங்க, வெளியில வச்சே பெரிய பிரச்சனை பண்ணணும்னு சொன்னாங்க, நான் தான் வீட்டுக்குள்ளே போய் பேசலான்னு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உன்னால் எனக்கு எப்பயுமே அவமானம் மட்டும்தான் கிடைக்குமா, உன்னை படிக்க வச்சதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாம், படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிற வரைக்கும் வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னேன், இப்போ வேலைன்னு ஒன்று இருக்குது, ஆனால் இப்படி கடன் வாங்கி வச்சு கடன் கொடுத்த எல்லாரும் வீட்டுக்கு வர வச்சு இப்படியாடா அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு அண்ணாமலை. அதுக்கு மனோஜ் வீட்டில் உள்ள எல்லாரையும் சமாளிக்கிற மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் விஷயத்த நான் பார்த்துக்கிறேன், ஏதோ கடை கொஞ்சம் கடையில் கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக போகிறதால தான், மற்றபடி என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, அதுக்கு அங்கே வந்த கடன் கொடுத்தவங்களும், அப்போ பணத்தை திருப்பி கொடு, உன் பிரச்சனையை நீ தானே பார்க்கணும், இப்போ மட்டும் பணத்தை கொடுக்கலன்னு வை, அப்புறம் சும்மா விட மாட்டோம்னு சொல்ல, இங்கே வந்து மீனாவும் முத்துவும் இங்கே மனோஜை ஏளனமாக பார்க்குறாங்க. என்னவோ கடையில் நல்லா வியாபாரம் நடக்குதுன்னு அப்படி இப்படின்னு சொன்னான் அன்னைக்கு ரோஹிணிக்கு தங்க வளையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தான், ஆனால் இப்போ என்னடானா கடன்காரங்க வந்து நிற்கிறாங்க, பதில் பேச முடியாமல் நிற்கிறான் எங்கள் அண்ணன், இன்னும் என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியலையே, அப்பா உங்களை மட்டும் இல்லைப்பா குடும்ப வீட்டில் உள்ள எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு இருக்கான், ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு பெருசாக படாது, நானும் மீனாவும் சின்னதாக ஏதாவது தப்பு செஞ்சுட்டா மட்டும் எல்லாரும் கூடி நின்று எங்களை திட்டுவீங்க, அவமானப்படுத்துவீங்க, ஏளனமாக பேசுவீங்க, ஆனால் இந்த மனோஜ்னா யாரும் எந்த பதிலும் எதுவுமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறாரு.
அதுக்கு ரோஹிணி, நீங்கள் இதில் தலையிடாதீங்க முத்து, நான் பார்த்துக்கிறேன், எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ நான் கொடுத்துட்றேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு கடன் கொடுத்தவங்களும் யாரோ ஒருத்தர் பணத்தை கொடுங்க, நாங்கள் கிளம்புறோம், உங்களோட கதையை கேட்கறதுக்காக நாங்கள் வரலன்னு சொல்ல உடனே ரோஹிணி, சார் இன்னும் ஒரு வாரம் கொடுங்க சார், எப்படியாவது பணத்தை நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன், திடீர்னு நீங்கள் வரப்போய் தான் என்னால் பணத்தை கொடுக்க முடியல சார், என் வீட்டுக்காரர் மனோஜ் கொடுக்க வேண்டிய பணம் மொத்தத்தையும் நானே தந்துடுறேன்னு சொல்ல அதுக்கு அங்கே வந்தவங்களும் இப்படியேதாம்மா உன் வீட்டுக்காரர் மனோஜும் சொன்னார், அதை நம்பி தான் ஒரு வாரம் நாங்கள் டைம் கொடுத்தோம், ஆனால் நீங்கள் எல்லாரும் எங்களை ஏமாத்துறீங்கன்னு நல்லாவே தெரியுது, இனியும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு வந்த எல்லாரும் இங்கே அண்ணாமலை, விஜயா, மனோஜ், ரோஹிணின்னு நிற்க வச்சு வாய்க்கு வந்தபடி பேசி ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அண்ணாமலைக்கு தாங்கவே முடியல. பாத்தியா விஜயா, வந்தவங்கலாம் எப்படி பேசுகிறாங்கன்னுட்டு, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ மனோஜுக்கு சப்போர்ட்டாக இருந்து அவனை தேவையில்லாத வேலையை செய்யும் போதெல்லாம் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி பேச போய் தான் உன் பையன் இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை தலகுனிய வச்சுட்டான். இவனுக்கெல்லாம் ரோஹிணி இந்த பெரிய கடையை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கவே கூடாது. இவன்லாம் வேலை இல்லாமல் வீட்டில் வெட்டி சோறு சாப்பிட தான் ராக்கியை தவிர்த்து இவன் கடையில் போய் நல்லபடியாக சம்பாதிக்க போகிறதே இல்லை அப்படின்னு நல்லா திட்டிட்டு, சார் நீங்கள் போங்க சார், அதான் என் மருமக சொல்லிட்டால எப்படியாவது ஒரு வாரத்தில் பணத்தை கொடுத்துருவாங்க, என் மருமக சொன்னா சொன்னதை செய்வா, அவள் என் பையன் மாதிரிலாம் கிடையாது சார் அப்படின்னு சொல்ல அவங்களும் மறுபடியும் வீட்டுக்கு வர வச்சிடாதீங்க, பணத்தை தேடி கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. மனோஜ் செஞ்ச இந்த செயலால் ரொம்பவே அவமானப்பட்டுட்டோமே அப்படின்னு நினச்சி அண்ணாமலை ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. இங்கே உடனே முத்து, என்னப்பா நீங்கள் அவனுக்காக நீங்கள் ஏன்ப்பா அழுகணும், பாத்தியாடா மனோஜ், நீ செஞ்ச செயலால் ஏதோ கடையோட ஓனராக இருக்கேன், எல்லார மாதிரியும் இல்லை, நான் ஒன்றும் படிக்காதவன் கிடையாது, உன்னை மாதிரி பத்தோ நூறோ சம்பாதிக்கல, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேன்னு என்னெல்லாம் பேசினேன், இப்போ உன்னால் பாரு என் அப்பா கண் கலங்கி இருக்காருடா அப்படின்னு சொல்லி வந்த கோவத்தில் மனோஜை பலார் பலார்னு வைக்கிறாரு முத்து. இங்கே உடனே ரோஹிணியும் தடுக்கிறாங்க. பார்லலமா ஒதுங்கி போயிருங்க, இருக்கிற கோவத்தில் அவ்வளவுதான், ஏதோ ரெண்டு பேரும் நிறைய சம்பாதிக்கிறதா சொல்கிறீங்க, இப்படி எங்களெல்லாம் தேடி ஒருத்தராவது கடன்காரங்க வீட்டுக்கு வந்திருக்காங்களா, இல்லை நாங்கள் யாரையாவது ஏமாத்திருக்கோமா, இல்லை பொய் தான் சொல்லியிருக்கோமா, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் ஏன் இப்படி இருக்கீங்க, வீட்டுக்கு கடன்காரங்க வர அளவாக வச்சுக்கிறது, எதுக்கெடுத்தாலும் பொய் சொல்கிறது, எல்லா உண்மையும் மறைக்க வேண்டியது, நீங்கள் ரெண்டு பேரும் செய்கிற ஒரு விஷயத்தால இங்கே எங்கள் அப்பால அவமானப்பட்டு நிற்கிறாங்க. டேய் மனோஜ், ஒழுங்கு மரியாதையாக நடந்துக்க, இன்னும் இப்படி கடங்காரங்கெல்லாம் வீடு தேடி வந்தாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அப்பாவும் அம்மாவும் உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலைனாலும் நானே உங்கள் ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்லிடுவேண்டா அப்படின்னு கோவத்தில் இருக்க முத்து மனோஜை வெளுத்து வாங்குறாரு. இங்கே பதில் பேச முடியாத ரோஹிணி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. ரோஹிணி முன்னாடியே இங்கே முத்து மனோஜை வெளுத்து வாங்கினதால இங்கே ரோஹிணி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த மனோஜ் திருந்தவே மாட்டிக்கிறானேன்னு அண்ணாமலையும் கண் கலங்கி போயிருக்காரு.